வணக்கம் மாணவர்களே. இந்த வகுப்புல நாம எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சி பார்க்க போறோம். இதுல உயிரெழுத்து, மெய்யெழுத்து மற்றும் உ வரிசை எழுத்துக்களையும் சேர்த்து பார்க்க போறோம். போன வகுப்புல பார்த்தோம் இல்லைங்களா, கு, ஙு, சு அந்த எழுத்தையும் சேர்த்து வார்த்தைகளா எப்படி படிக்கிறோம் அப்படின்றத பார்க்க போறோம். நான் ஒரு ஒரு வார்த்தையும் ரெண்டு தடவை சொல்றேன், கேளுங்க. அதே மாதிரி நீங்களும் எழுத்து கூட்டி ரெண்டு தடவை படிங்க, சரியா? ஆரம்பிக்கலாம். ஆ யு த இம்.
சார் இதெல்லாம் ரொம்ப ஈஸி சார்.
ஆமா, நீங்க படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஈஸி தான். ஆ யு த இம் ஆயுதம்.
ஆயுதம்.
சொல்லுங்க.
ஆயுத
ஆயுத இம் ஆயுதம். ஆயுத இம் ஆயுதம்.
ஆயுதம்.
ஆயுத இம் ஆயுதம்.
ஆயுதம்னா என்ன? வெப்பன். இதுல இங்க என்னென்ன வெப்பன்லாம் இருக்கு?
சார்,
என்ன இருக்கு?
வளார பொருள் மாதிரி இருக்கு.
ஆஹ் தீபாவளி துப்பாக்கி யாரெல்லாம் இருக்கு? இந்த மாதிரி துப்பாக்கி இருக்கும். அதுல ரோல் பட்டாசு போட்டு அடிச்சீங்கன்னா டப் டப் டப்னு சவுண்ட் வரும்.
கத்தி.
ஆஹ் கத்தி. இந்த கத்தியை வச்சு என்ன செய்யலாம்?
நான் சும்மா இப்படி இப்படி பண்ணுவேன் சார். அதோட கேப் மட்டும் இங்க இருக்கு சார்.
கேப் இருக்கா? Okay, right.
இங்க இருக்கு, இந்த இடத்துல இருக்கு.
இருக்கா? Okay okay. அடுத்தது நம்பர் டூ, கு ரு வி குருவி.
ஓ, குருவி குருவி.
வெயிட் வெயிட் கேஷவ், நான் சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா சொல்லணும், சரியா? கு ரு வி குருவி. கு ரு வி குருவி. சொல்லுங்க.
குருவி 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 குருவி
குருவி குருவி குருவி குருவி குருவி குருவி குருவி குருவி குருவி குருவி குருவி குருவி குருவி குருவி குருவி.
குருவினா என்ன? ஸ்பேரோ, குட்டியா பறவை கீச் கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்குமே.
சி
எங்க வீட்டுல கூட இந்த குருவி கூடு கட்டி இருக்கு நிறைய. போன மாசம் கூட கூடு கட்டி ரெண்டு குருவி அதுல இருந்து பறந்து போயிடுச்சுங்க.
சொல்லு.
ஹர்ஷினி, உங்க வீட்டுல குருவி கூடு கட்டி இருக்கா?
Yes sir.
கீச் கீச்சுன்னு கத்திக்கிட்டே தானே இருக்கும்.
Yes sir.
அதே மாதிரி காலையில காலையில நீங்க அரிசி ஏதாச்சும் எடுத்துட்டு போய் போட்டீங்க அப்படின்னா வந்து கொத்தி கொத்தி சாப்பிட்டுடும். ஓகே,
சார், அந்த மாதிரி நீங்க பண்ணுவீங்களா சார்?
போட்டோ.
சொல்லுங்க கேசவ்.
அந்த மாதிரி நீங்க அதுக்கு போடுவீங்களா சார்?
ஆமா, குருவிக்கு சாப்பாடு.
அதுக்கு எங்க வீடு பக்கத்துல எல்லாம் இருக்காது. ஒன்னா காக்கா வீடு எங்க ஸ்ட்ரீட்ல இருக்கு.
காக்கா நிறைய எல்லா இடத்துலயும் இருக்கும். ஓகே.
ஏன் ஒருத்தவங்க செடி அங்க வளர்க்குறாங்க சார், அங்கேயே வச்சிருக்கு சார் அது.
ம், ஓகே, காக்காவா?
என் ம்
ஓகே. அடுத்து பாருங்க, இன்னொன்னு வருது, காக்காவோட பெரிய பறவை. ப ரு இன் து பருந்து.
ஈகிள்.
ப ரு இன் து பருந்து. சொல்லுங்க.
பா
பரு இந்து பருந்து. பரு பருந்து ப ர இந்து பருந்து.
அரு இந்து பருந்து.
பருந்துனா என்ன?
சார் நான் இப்போ இப்போவே சொன்னேன் ஈகிள்னு.
ஆமா, ஈகிள் இல்ல ஹாக், அது ஒரு சின்ன டிஃபரன்ஸ் மட்டும் இருக்கு அதுல. இந்த பறவைக்கு தான் பருந்து அப்படின்னு சொல்லுவாங்க.
சார் எனக்கு ஈகிள்
பருந்தா.
ஓகே, அடுத்தது.
நான் கூட பந்தினி வந்துச்சு சார் என் வாயில முதல்ல, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ஈகிள்.
ஓகே ஓகே, ரொம்ப கியூட்டா இருக்குல்ல இது.
கியூட்டா தான் இருக்கு. இன்னும் அந்த மூஞ்சிக்கு இங்க இங்கெல்லாம் பிரவுன் வச்சா உண்மையான ஈகிள் மாதிரி இருக்கும்.
எங்க இன்னும் ஆமா, அது வளரணும். பெருசா ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா கலர் கொஞ்சம் கொஞ்சமா மாறும்.
ஆனா அது சின்னதா?
ஆமா, இது குட்டி ஈகிள் உங்களை மாதிரி நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் பெருசாகணும்.
உம் இன்னும் நானே வரல.
ஆமா.
இந்த இந்த ட்ரெஸ் இவ்வளோ பெருசு இருக்கு சார்.
ஓகே.
போடலான்னு பார்த்தா என் ஜெர்சி அளவு கூட இல்லை, இவ்வளோ பெருசு இருக்கு.
இல்ல, நீங்க சரியா சாப்பிட மாட்டீங்க, நல்லா சாப்பிடணும் நீங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, பெரிய மிருகம் இது.
பெரிய மிருகமா? காண்டா மிருகமா சார்?
ஆமா, கா அதே தான் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. கா இன் டா மி
டாக்.
எப்படி நான் கண்டுபிடிக்கிறேன்
ரு கா. அது நீங்க பிரில்லியன்ட் இல்ல, கண்டுபிடிச்சிடுறீங்க.
அதான் தெரியல. பெரிய இதுன்னு சொன்னா எனக்கு காண்டா மிருகம்னு தெரியும், காண்டா மிருகம்னு சொன்னேன்.
ஓகே, பார்த்து படிங்க. ஆ, பார்த்து படிங்க இப்போ. கா இன் டா மி ரு க இம், காண்டாமிருகம். சொல்லுங்க.
கா இண்டா
இ ர உ இம் காண்டாமிருகம்.
மிருகம் காண்டா மிருகம் காண்டா மிருகம்
காண்டாமிருகம்.
கா இ டா
காண்டா மிருகம் காண்டா மிருகம் காண்டா மிருகம்.
இம் காண்டாமிருகம்.
அம்மா, எந்த இதுவும் இல்ல
கா இ டா மி ரு க இம் காண்டாமிருகம்.
இந்த அனிமலை நீங்க ஜூல பார்த்திருக்கீங்களா?
சார். சார் நான் பாத்திருக்கேன் சார், ஜூல பாத்திருக்கேன் சார்.
எஸ்.
கொம்பு வச்சிருந்துருக்கோம்.
காண்டமிருகம்.
ஆமா, முன்னாடி ஒரு கொம்பு மாதிரி இருக்கும். இதை பார்த்திருப்பீங்க. இது கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கான அனிமலும் கூட.
பெரிய அனிமல்னு சொன்னீங்க, எப்படி கரெக்டா
பெரிய அனிமல், ஸ்ட்ராங்கான அனிமலும்.
தெரியும்? தெரியும். யாராச்சும் உள்ள போனாங்க வெளில வர முடியாது.
ஆமா
ரொம்ப ஸ்பீடா ஓட சார்.
ஆமா, இது ரொம்ப ஸ்பீடு கிடையாது, ஓரளவுக்கு ஆவரேஜான ஸ்பீடு கொண்ட ஒரு மிருகம் தான் இது.
ஹலோ,
அடுத்து நம்பர் ஃபைவ், பு ரு வ இம், புருவம். பு ரு வ இம், புருவம்.
உருவமா சார்?
ஆமா,
திருநாளா.
அங்க ஊ போட்டுனா நல்லா இருக்கும் சார்.
பு ரு வ இம், புருவம்.
புருவ எம் புருவம்.
பூராயும் பூர பூரு வ இம் புருவம் பூர பூரு வ இம் புருவம் பூரு வ இம் பார்த்துட்டேன்.
புருவ எம் புருவம். புருவ எம் புருவம்.
புருவம் அப்படின்னா ஐப்ரோ.
பூரு
இதுக்கு பேரு தான் புருவம், ஐப்ரோ அப்படின்னு சொல்லுவோம்.
ஐப்ரோ.
நான் கூட உருவம்னு நினைச்சேன்.
உருவம் அப்படின்னா ஒரு இமேஜ் அப்படின்னு அர்த்தம்.
ஐப்ரோ बनाइए.
நம்பர் சிக்ஸ், இ ரு இம் பு, இரும்பு.
இரும்பு
இ ரு இம் பு, இரும்பு.
எம்பு.
இரும்பு ஈ ஈரு இம்பு இரும்பு ஈரு
ஈழு எம்பு.
ஈரு எம்பு இரும்பு.
இம்பு இரும்பு ஈரு இம்பு ஈரு இம்பு இரும்பு ஈரு இம்பு ஈரு இம்பு இரும்பு ஈரு இம்பு இரும்பு ஈரு இரும்பு.
ஈரு எம்பு இரும்பு. ஈரு எம்பு இரும்பு. ஈரு எம்பு இரும்பு.
இரும்புனா என்ன?
இரும்பு.
அயன். இந்த அயன் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது நம்ம லைஃப்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
சார் ஒரே நிமிஷம் சார். இங்க பாருங்க சார், இரும்பு பாட்டில்.
ஆ steel bottle, yes, stainless steel சொல்லலாம். வேற
வேற இன்னும் எடுக்கணும்னா அங்க போய் எடுக்கணும் சார்.
நாம எஸ், நிறைய விஷயங்கள். இப்போ வந்து நான் கண்ணாடி போட்டிருக்கலையே, இதுல கூட உள்ள பாத்தீங்க அப்படின்னா இரும்பு இருக்கும். ஃபைபர்
இரும்பு.
காட்டுங்க சார்,
ஃபைபருக்குள்ள இரும்பு இருக்கும். அப்புறம் வாட்ச் கட்டியிருக்க இல்லையா, இந்த வாட்சுக்குள்ளேயும் இரும்பு இருக்கும்.
காட்டுங்க.
அப்புறம் நீங்க நீங்க வந்து லேப்டாப்லயும் இரும்பு இருக்கு.
ஆ இந்த லேப்டாப்லயும் இரும்பு இருக்கும்.
அது மட்டும் இல்ல, நம்ம உடம்புக்குள்ள இரும்பு சத்து இருக்கு.
போன் ஆ இதுவான்னு பாருங்க சார்.
அதேதான். ஆனா நீங்க காட்டுறது மசில். இரும்பு சத்து அப்படின்றது அயன், நம்ம உடம்புக்குள்ள ரத்தத்துல இருக்கிறது.
ஓ அயனா.
ஆமா, ஓகே.
நீ வெயிட் போட்டு
நம்பர் செவன், ஏ ரு இம் பு எறும்பு.
எறும்பு.
ஏ ரு இம் பு எறும்பு. சொல்லுங்க.
ஏறு இம்பு எறும்பு எறும்பு ஏறு இம்பு எறும்பு ஏறு இம்பு எறும்பு ஏறு இம்பு எறும்பு ஏறு இம்பு எறும்பு.
எறும்பு. எறும்பு. ஏ எறும்பு. ஏ எறும்பு. ஏ ரு இம்பு
எறும்புனா என்ன? ஆண்ட். நீங்க நார்மலா இருக்கிற ஆண்ட் கடிச்சா நமக்கு அவ்வளவு வலிக்காது. ஆனா இது வந்து ரெட் ஆண்ட்னு சொல்லுவோம். எங்க ஊர்ல வந்து தோப்புகள், அதுவும் மாங்காய் தோப்புகள்ல போய் மாங்காய் பறிக்கும் போது இதெல்லாம் கடிச்சிடுச்சுன்னா அந்த இடமே அப்படியே ஃபுல்லா ரெட்டிஷ் ஆயிடும்.
ஏதோ சின்னதா இருக்குமே ரொம்ப, அதுவா சார்?
குட்டி எறும்பு ரெட் கலர்ல இருக்கும். அது
ஐயோ நான் பார்த்திருக்கேன் சார். வெளில ஒரு நாள் கடிச்சு இப்படி ஆயிடுச்சு சார்.
அது வந்து ரொம்ப இது வந்து பயங்கரமானது. இது கடிச்சிச்சுன்னா நமக்கு வலிக்கவும் செய்யும், பெருசா வீங்கவும் செய்யும். அதனால இந்த எறும்பு கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
எனக்கு ஒரு சார் எனக்கு
அடுத்தது சி இ டு இ கு ரு வி சிட்டுக்குருவி. சி இ டு இ கு ரு வி சிட்டுக்குருவி. சொல்லுங்க.
C E to இ குருவி சிட்டுக்குருவி.
two
சி இ டு இ குருவி சிட்டுக்குருவி. சி இ டு இ கு சிட்டுக்குருவி.
டூ
சிட்டுக்குருவி அப்படின்னா ஸ்பேரோ. இந்த பேர்டுக்கு தான் சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்லுவோம்.
சார் இதுல எங்க ஊர்ல இருக்கும், இதுல எங்க இடத்துல இருக்கும் சார். இதுதான் மெயினா சுத்திக்கிட்டே இருக்கும் எல்லா இடத்துலயுமே.
எஸ், எங்க வீட்டாண்டெல்லாம் இந்த மாதிரி குருவிகள் நிறைய இருக்கு. நிறைய வரும், கூடு கட்டும்.
சார் சார் எனக்கு ஒரு ஹெல்ப் சார்.
பார்ப்போம். என்ன ஹெல்ப்? இந்த மாதிரி குருவி வேணுமா வளர்க்கறதுக்கு?
அது இல்ல, நீங்க ஏதாச்சும் கொஸ்டின் சொல்லுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்றேன் இந்த மாதிரி.
ஆ ஓகே, இந்த கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறமா கேள்வி.
அப்ப எனக்கு ஒரு கேம் மாதிரி இருக்கும்.
ஆ இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா கேம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்தது நம்பர் நைன். இதுவும் ஒரு அனிமல் தான். க இங் கா ரு கங்காரு. க இங் கா ரு கங்காரு.
காங்காரு கங்காரு
சொல்லுங்க.
க இங் காரு கங்காரு.
கங்காரு கங்காரு
க இங்காரு கங்காரு. க எங்காரு கங்காரு.
கங்காரு அப்படின்னா இந்த அனிமல். இது வந்து நிறைய ஆஸ்திரேலியால தான் இருக்கும். ஒரு சிலர் இந்த ஜூல பார்த்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார் கண்டிப்பா இதெல்லாம் ஜூல வச்சிருக்காங்க. ஜூல வச்சிருக்க மாட்டாங்க, ஒரு சில இடத்துல தான் இருக்கும்.
இருக்கும், ஜூல இருக்கும்.
ஏன்னா அது என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும்ல.
ஆமா, ஜம்ப் பண்ணும், ஃபைட் பண்ணும். எஸ், ஓகே, இருங்க, நான் உங்களுக்கு இதை ஃபோட்டோ எடுத்தும் ஷேர் பண்ணுறேன், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்புகிறேன். எல்லாருமே இந்த வேர்ட்ஸை குரூப்பில் அனுப்பியிருக்க அந்த ஃபோட்டோவை பார்த்து எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், சரியா? இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த ரெட் கலரில் இருக்கிறத ஊ வரிசை எழுத்துக்கள். யு, கு, ரு, து, பு, ரு, இதெல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியணும். ஓகேவா?